தான் காது கிழிஞ்சிருச்சு அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த கிழிஞ்ச ஓட்டையை எப்படி சரி பண்றது அப்படின்னு தான். காது ஓட்டை உங்களுக்கு ரொம்ப பெருசாயிருச்சு. ஒரு காது வந்து நல்லா இருக்கு, இன்னொரு காதுல வந்து ரொம்ப இறங்கி வந்துருச்சு. ஆல்ரெடி அவங்க வந்து ரெண்டு காதுமே தச்சிருக்காங்களாம். அது எவ்வளோ நாள் முன்னாடி தெரியல. ஒரு காது மட்டும் ஓகேவா இருக்குப்பா, இன்னொரு காது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதனால வந்து நம்ம வந்து அதை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு பார்த்துடலாம். இது பேர் வந்து EAR LOBE TREATMENT தான் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பெட்டாடின் போட்டு நல்லா ஹோல் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஹேண்ட் சானிடைசர் இல்லைனா பெட்டாடின் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் இது வந்து ஒரு ஆசிட் மாதிரி, இதை வந்து நம்ம வந்து அந்த ஹோலில் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நல்லா டூத் பிக் வச்சு ஃபர்ஸ்ட் பெட்டாடின் வச்சு க்ளீன் பண்ணிடணும். பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணிட்டு டூத் பிக் வச்சு இந்த ஹோலில் வந்து அந்த லிக்விடை தொட்டு இப்படி பண்ணோம்னா இந்த மாதிரி ஒயிட்டாக வரும், ஆசிட் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். இந்த லைட்டாக சேர்த்து பிடிச்சி நம்ம பேண்டைட் ஒட்டிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி பேண்டைட் ஒட்டியாச்சு. இது வந்து எப்படின்னா அந்த லிக்விட் என்ன பண்ணும், அந்த ஹோலில் வந்து புண்ணை கிரியேட் பண்ணும். புதுசாக ஒரு புண்ணை கிரியேட் பண்ணி அந்த ஸ்கின்னை வந்து சேர்த்து விடும். நமக்கு கீழெல்லாம் விழுந்தா அடிப்படுது இல்லையா, அது எப்படி வந்து தானா அந்த அடிப்பட்ட புண்ணாகி அப்புறம் வந்து சதை வளர்ந்துருதோ அதே மாதிரி தான் இதுவுமே. இப்போ வந்து புண்ணை கிரியேட் பண்ணி நம்ம இது பண்ணுறதுக்காக இது பண்ணோம். ஒரு வாரம் கழிச்சு இப்போ அடுத்த சிட்டிங்க்கு வந்திருக்காங்க. இப்போ இது வந்து நம்ம ஒரு வாரம் கழிச்சு இந்த பேண்டைடை பிரிக்கிறோம். இதையும் நல்லா பெட்டாடின் வச்சு க்ளீன் பண்ணணும். இந்த டைம்ல கண்டிப்பாக நம்ம காதுல வந்து ஹோல் இருக்கும். முக்கியமான சிட்டிங் வந்து செகண்ட் சிட்டிங் தான் ஃபர்ஸ்ட்டை விட. செகண்ட் சிட்டிங் வரும்போது காதுல வந்து கொஞ்சம் புண்ணு ஒரு மாதிரி இருக்கும், அந்த கருப்பு கலர்ல பக்கு மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் உரிச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு திரும்ப வந்து அந்த ஆசிடை தொட்டு காதுல ஹோல்ல நம்ம சுத்தி இது பண்ணிட்டு திரும்ப பேண்டைடு போடணும். இது வந்து ரெண்டாவது சிட்டிங். ரெண்டாவது சிட்டிங்ல வந்து ரொம்ப முக்கியமானது இதுதான். போட்டுட்டு திரும்ப ஒரு செவன் டேஸ்க்கு இது பண்ணிடணும். நாங்கள் வந்து கிளைண்ட் கிட்ட சொல்லுவோம், ஏன் தண்ணி படணுமா படக்கூடாதா எப்படி இருக்கணுன்றதை அவங்க கிட்ட நாங்கள் சொல்லிடுவோம். இப்போ வந்து இவங்களுக்கு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க, இப்போதைக்கு இந்த அளவுக்கு ஆறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்கப்பா காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்பட்டு காது குத்துனா திரும்பவும் இதுவாயிரும். அதனால நல்லா ஒரு twenty one days one month கரெக்டாக ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு நல்லாவே ஆறிடுச்சு பாருங்க, நீங்களே பாருங்க, ஹோல் எல்லாம் நல்லா க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம காது குத்தும் போது அதே இடத்துல குத்த வேணாம், கொஞ்சம் இந்த பக்கமோ அந்த பக்கமோ நகர்த்தி குத்தலாம். அதே இடத்துல குத்தும் போது கொஞ்சம் கம்மல் போடும்போது நாள் பட நாள் பட என்ன ஆகும், அது வந்து அப்படியே ஹோல் வந்து இறங்கிட்டே வந்துரும். அதனால நிறைய பேர் தான் திரும்ப அதே இடத்துல குத்துனோம்னா நமக்கு திரும்ப ப்ராப்ளம் இதே மாதிரி தான் வரும். அதனால நீங்க அருந்த காது தச்சிங்களோ இந்த EAR LOBE TREATMENT எடுத்தீங்களோ காது குத்தும் போது கொஞ்சம் நகர்த்தி குத்தலாம். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன், எங்க குத்தணும்னு எல்லாம் பார்த்துட்டேன். கன் ஷாட் தான் பண்ண போறோம். கன் ஷாட் கம்மலும் கன்னும் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு காது அப்படின்றதுனால ஒரு காதுல சாதா இந்த கம்மலை போட்டுட்டு காதை வந்து இன்னொரு கன் ஷாட்ல இதை ஃபிக்ஸ் பண்ணி கன்ல வந்து நம்ம இது பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கன்ல ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் எங்க காது குத்தணும் அப்படின்றத பொறுத்து கரெக்டான இடத்துல ஒரு டாட் வச்சுக்கலாம். கொஞ்சம் கிராஸா இருந்தாலுமே நமக்கு ஓகேவா இருக்கணும்லப்பா. திரும்பவும் கரெக்டாக குத்துறோன்னு குத்திட்டு கொஞ்சம் திரும்பவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், ஒரு நூல் அளவு இந்த பக்கமாவது அந்த பக்கமாவது கொஞ்சம் மேலேயாவது நரம்பு இல்லாம பார்த்து கரெக்டாக டாட் வச்சுக்கலாம். டாட் வச்சுட்டு நம்ம அந்த கன்னுல வந்து கம்மலை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக குத்த வேண்டியதுதான். கொஞ்சம் அவங்கள கம்ஃபர்டபுளாக நம்ம உட்கார வச்சுக்கலாம். இப்போ வந்து கண்ணில் வந்து கம்மலை ஃபிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணியாச்சு. நான் திருகாணி தனியாக போடுவேன். சிலர் வந்து அந்த கன் ஷாட்லேயே மேலே திருகாணி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து கரெக்டாக அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. மரத்து போகிற ஆயின்மெண்ட் போட்டிருந்ததுனால கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்க வலி இருந்ததுப்பான்னு சொல்றாங்க. நமக்கு குத்துனா தானே தெரியும். இப்போ வந்து கரெக்டாக முடியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக காது உள்ளதை விட்டு எந்த நம்ம ஸ்கெட்சில் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த டாட்டுக்கு நேராக கரெக்டாக வைங்க. நம்மளும் அவசரப்படக்கூடாது, அவங்களும் ஷேக் பண்ணக்கூடாது. கரெக்டாக வச்சு கன் ஷாட் வச்சு கரெக்டாக ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா சூப்பராக ஓட்ட விழுந்துரும். அவ்வளோதான். மாட்டிக்கு சிலருக்குலாம் மாட்டிக்குது, மாட்டிக்கலாம் செய்யாது. கரெக்டாக நம்ம வச்சு அழுத்துனோம்னா சூப்பராக ரிலீஸ்.